ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று மார்கழி இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி மூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். இன்று மார்கழி இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நல் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் நிலைத்த இன்பமான வீடு பேற்றினை பெற அவனுடைய திருவடிகளின் புகழினை பாடி சரணாகதி அடைய வேண்டும் என்று உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் உதயகாலத்து சூரிய ஒளியானது அதிகாலை நட்சத்திர ஒளியை ஒன்றிணைத்துக் கொள்வது போல் இறைவன் தன்னுடைய திருவடிகளால் அடியவர்களுக்கு அருள் புரிந்து தன்னுடைய பேரொளியுள் இணைத்து கொள்ள வேண்டும் என்று இப்பாடல் கூறுகிறது. குயில், கோழி மற்றும் பறவைகள் உதயகாலத்து சூரியனை கண்டதும் ஆரவாரம் செய்கின்றன. அந்த சூரிய ஒளியானது நட்சத்திரத்தின் ஒளியை தன்னுள் இணைத்துக் கொள்கிறது. அடியவர்களை உன்னுடன் இணைத்துக் கொள்ளும் பொருட்டு திருவடிகளை எங்களுக்கு அருள்வாயாக. எல்லோருக்கும் அரியவராகவும் அடியவர்களுக்கு எளியவராகவும் உள்ள தன்மை கொண்ட என்னுடைய தலைவனே, பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாயாக என்று இறைவனிடம் மாணிக்கவாசகப் பெருமான் வேண்டுகிறார். அடியார்களின் உண்மையான அன்பிற்கு இறங்கி எளிமையாக காட்சியருளும் இறைவனை அடைய பூரண சரணாகதியே வழி என்பதை இப்பாடல் எடுத்துரைக்கிறது. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். அதாவது திருப்பெருந்துறையில் உறைந்துள்ள சிவபெருமானே, காட்டில் வாழும் குயிலும் வீட்டில் வளரும் சேவலும் மற்றும் மற்ற சிறு பறவைகளும் சூரியனின் உதய காலத்தை தங்களின் குரலால் உணர்த்துகின்றன. மேலும் கோவில்களிலும் சங்கநாதம் கேட்கின்றது.
உதய காலத்து சூரிய ஒளியானது அதிகாலையில் உள்ள நட்சத்திரங்களின் ஒளியை தன்னுள் இணைத்துக் கொள்கிறது. அதுபோல தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய மகாதேவனே, உன்னுடைய அடியவர்களாகிய எங்களை உன்னுடன் இணைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக உன்னுடைய கழல்கள் அணிந்த திருவடிகளை எங்களுக்கு அருள்வாயாக. தேவர்கள் உள்ளிட்ட மற்றவர்களால் எளிதில் காண்பதற்கு அரியவனே, உன்னுடைய அடியவர்களின் மீது கருணை கொண்டு எளிமையாக காட்சி அளிப்பவனே, பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், பூரண சரணாகதி, தீர்க்கமான அன்பு ஆகியவற்றால் இறைவனின் அடியவர்களாகி இறையருளை எளிமையாக பெறலாம் என்பதை இப்பாடல் அறிவுறுத்துகிறது.
அடுத்து Thiruppavai பாசுரம் இருபத்தி மூன்று. மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப்பூ வண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. அது நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயம்பூ நிறத்தை உடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன்னுடைய கோவிலில் இருந்து வெளியேறி வேலைப்பாடுகள் கொண்ட சிம்மாசனத்தில் அமர்ந்து எங்களுக்கு அருள் செய். அதேபோல் நாங்கள் வேண்டி வந்த கோரிக்கைகளை ஏற்று எங்களுக்கு அருள் செய்வாயாக என வேண்டுகின்றனர். இங்கு உவமையாக சொல்லப்பட்ட காயம்பூ மலர் நீல நிறம் கொண்டது. கண்ணனும் நீல நிறம் கொண்டவன். எனவேதான் காயம்பூ நிறத்தவனே என்று குறிப்பிடுகிறார் ஆண்டாள். எதிரே இருப்பவன் இறைவன் என்பதற்காக நம் ஆசைகள் அனைத்தையும் கோரிக்கைகளாய் வைக்கக்கூடாது. நம் உழைப்பை பொறுத்து அது இறைவனால் நமக்கு கொடுக்கப்படும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் வைக்க வேண்டும் என்ற தத்துவத்தை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.